பெண்ணை கொன்று எட்டு மாதங்கள் குளிர்சாதன பெட்டியில் காதலன் வைத்திருந்த ரகசியத்தை மின்சாரம் காட்டிக் கொடுத்தது. திருமணம் செய்து கொள்ளுமாறு பெண்ணொருவர் தொடர்ந்து வற்புறுத்தி வந்ததால் அவருடன் தொடர்பில் இருந்து வந்த திருமணமான காதலன் மத்திய பிரதேசத்தின் தேவாஸ் பகுதியில் அந்த பெண்ணை கொன்று அவரது உடலை ஏறக்குறைய எட்டு மாதங்கள் குளிர்சாதன பெட்டியில் மறைத்து வைத்திருந்தது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சஞ்சயின் வாடகை வீட்டில் இருந்த குளிர்சாதன பெட்டிக்குள் நகைகள் அணிந்து கழுத்தில் கயிறுடன் கைகள் கட்டப்பட்ட நிலையில் சேலை அணிந்த பெண்ணின் சிதைந்த உடல் வெள்ளிக்கிழமை கண்டெடுக்கப்பட்டது. கொல்லப்பட்ட பெண்ணான பிங்கி பிரஜாபதி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என காவலர்கள் தெரிவித்துள்ளனர். உஜ்னியில் வசிக்கும் சஞ்சய் கடந்த ஐந்து ஆண்டுகளாக காதலி பிங்கியுடன் உறவில் இருந்து வந்ததாக கூறியுள்ளார். பிங்கி திருமணம் செய்து கொள்ளும்படி சஞ்சயை வற்புறுத்தி வந்ததாகவும் இதனால் எரிச்சல் அடைந்த சஞ்சய் தனது நண்பரின் உதவியுடன் பிங்கியை கொன்றதாகவும் கூறப்படுகிறது. பிங்கியின் வயது முப்பது. அவர் கடந்த ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் கொல்லப்பட்டு துர்நாற்றம் வீச தொடங்கியதை அடுத்து வீட்டின் ஒரு பகுதியை திறக்கும்படி வீட்டு உரிமையாளரை அக்கம் பக்கத்தினர் அழைத்தனர். அப்போது பெண்ணின் சடலம் குளிர்சாதன பெட்டியில் இருந்தது தெரியவந்தது என்று தேவாஸ் காவல்துறை கண்காணிப்பாளர் புனித் கலாட் கூறியதாக பிடிஐ செய்தி நிறுவனம் கூறினார். வீட்டின் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பின்னர் குளிர்சாதன பெட்டி வேலை செய்வதை நிறுத்தியதால் வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீச தொடங்கியது. இதையடுத்து இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது என்று அதிகாரி மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளார்.